ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை டயத்தில் சில்லுன்னு கிளைமேட்டில் இது சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்தது. அதுக்கு தான் இந்த காலிஃப்ளவர் 65 செய்யலான்னு பார்த்தேன். இதை கோபி 65ன்னு சொல்லலாம். இது நம்ம கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் ஒரு ஹாஃப் குக் அளவுக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இந்த கோபி 65க்கு தேவையான மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, மிளகாய் தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற காலிஃப்ளவர் அளவை பொறுத்து இந்த மசாலா பொருள்லாம் அளவு மாறுபடும். நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம செய்ய போகிற இந்த கோபி 65க்கு நல்ல ஒரு கிறிஸ்பியை கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு தான் இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்க்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம இதில் சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய்த்தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் பவுடர் இது எல்லாத்தையுமே ஒன்று போல் வாட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கடல மாவு சேர்த்துக்கோங்க. இது நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சேர்த்துருக்கேன்னு நான் மறந்துட்டேன். இப்போ ஃபைனலாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மசாலா கூடவே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா கூட நம்ம ஹாஃப் குக் அளவுக்கு பாயில் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் குக் பண்ணாதீங்க. நம்ம இந்த ஹாட் வாட்டரில் நீங்கள் போட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அந்தளவுக்கு நீங்கள் குக் பண்ணால் போதும். ஒரு ஹாஃப் குக் அளவுக்கு நீங்கள் குக் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது நம்ம எண்ணெயில் வேறு பொரிக்க போகிறோம். அதனால் வந்து இது வந்து ரொம்ப குக் ஆகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எல்லா காலிஃப்ளவர்லையும் மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லா காலிஃப்ளவர்லையும் மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஆயிலை நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் நல்லாவே ஹீட் ஆகிடுச்சி. காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் வந்து காலிஃப்ளவர் ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நம்ம சேர்த்துருக்க ஆயிலோட அளவை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக 2-3 ஷிஃப்ட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சில் கிளைமேட்டில் அடிக்கிற மழைக்கு நம்ம வீட்டிலையே ரொம்பவே குயிக்காக சிம்பிளாக ஈஸியாக நம்ம இந்த காலிஃப்ளவர் 65 செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் நம்ம இந்த எக்ஸிபிஷன்லாம் வாங்குவோம்ல, அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட கோபி 65 நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சி. ஆயிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்மளோட கோபி 65 ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு, இது வந்து கிறிஸ்பியாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆயிலேருந்து பிளேட்டுக்கு மாற்றும் போது அந்த டக் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நம்மளோட கோபி 65 எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குன்னு. ஃபைனலாக நம்மளோட கிறிஸ்பியான கோபி 65 ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சி. இந்த மழை டயத்தில் சில் கிளைமேட்டில் நீங்களும் இந்த காலிஃப்ளவர் 65 உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.